ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பிரியாணின்னு சொல்கிறதா இல்லை தந்தூரி பிரியாணின்னு சொல்கிறதான்னு எனக்கு என்னென்னு தெரில. ஏதோ ஒரு பேரை நம்ம வச்சுக்குவோம். இன்றைக்கி நான் இந்த பிரியாணி தந்தூரி பிரியாணின்னு வச்சுக்குவோம். இது பண்ணியிருந்தேன், சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. அதாவது இந்த ரெசிபி நல்லா வந்துச்சுன்னா இந்த வீடியோ அப்லோட் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி தான் நான் வீடியோ வந்து ஷூட் பண்ணேன். பட் சூப்பராகவே வந்திருந்தது. ஸோ அதை நான் உங்களோட நெக்ஸ்ட் ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிரியாணி எப்படி பண்ணுறது ஸ்டார்டிங்லேருந்து நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். பிரியாணி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் வந்து வாங்கிக்கலாம். இந்த சிக்கன் எவ்வளோ கேஜி இருக்கும்? ஒரு அரை கிலோவுக்கு மேலேயே இருக்கும், ஒரு கிலோ கூட இருக்கலாம். ஏன்னா ஃபுல்லாகவே இருக்குல்ல, நம்ம கட் பண்ணாமல் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அதை நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். தண்ணி இன்றைக்கி வீட்டில் கம்மியாக தான் வந்தது. ஸோ காலையில் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், அதை பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அக்கா தண்ணி நிறைய பிடிச்சி வச்சு யூஸ் பண்ணுங்கன்னு. ஸோ அப்படி தான் நான் ஒரு ரெண்டு பக்கெட் நிறைய பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து எடுத்து தான் எல்லா பாத்திரத்தையும் கிச்சனெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்க ஆரம்பித்தேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த சிக்கனை வந்து நம்ம கொஞ்சம் கீரல் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து மசாலா போட்டு நல்லா மேரினேட் பண்ணி அதை வந்து நம்ம ஓவனில் வந்து தந்தூரி மாதிரி பண்ண போகிறோம் சிக்கனை. அதுக்காக நல்லா அந்த மசாலா உள்ளெல்லாம் இறங்கணும்ல, அதுக்காக நான் வந்து அந்த சிக்கனில் நல்லா சைடு ஃபுல்லாக கீரல் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம தந்தூரி பண்ணுறதுக்கு தேவையான மசாலாலாம் போட்டு அதை மேரினேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச முறையில் லைட்டாக கீரல் போட்டேன். இருந்தாலும் என் ஹஸ்பண்ட் வந்து இந்த ஃபோர்க் ஸ்பூன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நல்லா நீ வந்து குத்தி குத்தி அப்புறம் மசாலா போட்டிருந்தீங்கன்னா இன்னும் நல்லா மசாலா இறங்கியிருக்கும் அப்படின்னு சொன்னார். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் டைம் அதை ஃபாலோ பண்ணுவோம். இப்போ என்னென்ன மசாலா சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அரை ஸ்பூன் பெப்பர், அதாவது மிளகு பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா, அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் சிக்கன் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு, இது கூட ஒரு ஸ்பூன் ஆயிலும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தயிர் சேர்த்துக்கலாம், லெமன் சேர்த்துக்கலாம். நான் ஆயில் ஆயில் இல்லாமல் ஆயில் ஒரு சொட்டு கூட அதில் சேர்க்கல, தயிரும் சேர்க்கல, தயிர் இல்லை. ஸோ கொஞ்சோண்டு லெமன் மட்டும் புழிஞ்சு விட்டேன், ஒரு கால் கா அதாவது லெமனில் கால்வாசி கொஞ்சம் கட் பண்ணி, அதுக்கப்புறம் அந்த மசாலையில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த மசாலாவை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த சிக்கனில் வந்து நல்லா அதை பரட்டி விட்டுக்கலாம். பரட்டிட்டு அதை வந்து ஒரு பத்து நிமிஷமாவது வைக்கணும். அதாவது நம்ம அரை மணி நேரத்துக்கு கூட வைக்கலாம். எவ்வளோ நேரம் நம்ம வைக்கிறோமோ அந்தளவுக்கு மசாலா உள்ளே இறங்கும். பட் நான் அவசரமாக பண்ணேன், அப்போவே சீக்கிரமாக செஞ்சு ச மதியம் லஞ்சுக்கு சாப்பிடணும்னு. ஸோ அதனால் ஒரு பத்து நிமிஷம் நான் வச்சுருப்பேன். அந்த மசாலா நல்லா அதுக்குள்ளே கோட் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக தான் பண்ணுறேன். எந்த ஒரு ரெசிபியுமே நம்ம ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறோன்னா கம்மியாக தான் பண்ணணும், இல்லைன்னா வேஸ்ட்டாக போயிடும் நல்லா இல்லைன்னா. ஸோ அதுக்காக ஸோ நல்லா இப்போ மேரினேட் பண்ணியாச்சு மசாலாவில், அதை அப்படியே வச்சிடலாம். அப்புறம் அந்த பிரியாணி அந்த லெமன் வந்து எடுத்தேன் பார்த்தீங்களா, அதில் பாதி லெமன் இருந்தது. அதை அப்படியே நம்மளும் பிழிஞ்சு குடிச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸில் வித்தவுட் சுகர், சுகர் எதுவுமே சேர்க்காம அந்த புளிப்போடு தான் குடித்தேன். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அந்த மாதிரி சுகரை அவாய்ட் பண்ணுறது, டீ காஃபியாக இருந்தாலும் சரி, பிளாக் டீ பிளாக் காஃபியாக ஜூஸ் எதாக இருந்தாலும். பட் நமக்கு அது ஒரு ரெண்டு வாரம் பழகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த டேஸ்ட் நமக்கு செட் ஆயிரும்ல, அப்படி தான். ஸோ எனக்கு அப்படியே செட் ஆகிடுச்சு சுகர் சேர்க்காம சாப்பிட்றது. இப்போ ஒரு டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம அந்த சிக்கனை வந்து ஓவனில் வச்சு அதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஓவன் இல்லாதவங்க தோசைக்கல்லில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதை வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். ஸோ அந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஓவனில் வேக வைக்கிறதுக்கு அந்த ட்ரேயில் வந்து சில்வர் ஃபாயில் போட்டுட்டு அதில் சிக்கனை வந்து அந்த மூணு பீஸையும் எடுத்து அப்படியே வச்சிடலாம். ஃபுல் சிக்கனாக கூட இது பண்ணிக்கிட்டு நம்ம பண்ணலாம். ஆனால் ஒரு சில வீடியோஸ்லலாம் நான் பார்த்துருக்கேன், இந்த இதில் கல்ஃப் சைடெல்லாம் பிரியாணி பண்ணுவாங்க, இந்த மாதிரி நிறைய இந்த மந்தி பிரியாணி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதிலலாம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல் சிக்கனு ஃபுல் மட்டனு அந்த மாதிரி பண்ணுவாங்க. அது பார்க்கையில நமக்கு நல்லா அப்படியே டெம்ட் ஆகும். நம்மளும் இந்த மாதிரி எப்போயா ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். சரி ஓகே இன்றைக்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு தான். ஸோ இப்போ வந்து அந்த பீசஸ் எல்லாம் எடுத்து ட்ரேயில் வச்சுட்டு ஓவனில் வந்து வச்சுட்டேன். ஓவனை வந்து ஃபஸ்ட்டே வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக குக் ஆகும். அது வந்து அந்த சைடு வெந்துட்டுருக்கட்டும். இப்போ இந்த பாத்திரத்தில் தான் நான் வந்து பிரியாணி பண்ண போகிறேன். இந்த பாத்திரம் வந்து நான் இங்கே புருனேயில் தான் வாங்கினேன். ஒரு ஒரு கடையில் ஆஃபர் போட்டிருந்தாங்க. அப்போ வந்து இந்த பாத்திரம் ஃபைவ் டாலர்ஸ்ன்னு சொல்லிட்டு ரெண்டு வாங்கினேன். இதே மாதிரியே சேம் இதே மாதிரி ரெண்டு பாத்திரம் வாங்கினேன். அதை வந்து இன்றைக்கி பிரியாணி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஏன்னா அது ரொம்ப யூஸ் பண்ணாமே வச்சுருந்தேன். இதில் வந்து இந்த ஏதாவது வறுக்கிறது அந்த மாதிரி பண்ணுவேன், கடலை வறுக்கிறது, பாப்கார்ன் செய்கிறது, அந்த மாதிரி ஸோ ரேராக தான் பண்ணுவேன். நிறையா பேர் வீட்டுக்கு ஆட்கள் வந்தால் அந்த மாதிரி தான். ஏன்னா பெரிய பாத்திரம்ல. சரி இன்றைக்கி வந்து இந்த பாத்திரத்தில் பிரியாணி பண்ணலான்னு ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம பிரியாணி ஸ்பைசஸ்லாம் வந்து பண்ணுவோம்ல, சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதை வந்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து நான் வெள்ளை வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். நம் நீங்கள் வந்து இந்த பல்லாரி வெங்காயம் இருக்குல்ல, ரோஸ் கலரில், அது இருந்தால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை வந்து வெங்காயத்தை வந்து நல்லா வேக விடலாம். இந்த வெங்காயம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் அப்படியே வதக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் புதினாவும் கொத்தமல்லியும் வந்து அந்த எண்ணெயிலே வந்து சேர்த்துக்கலாம். அது நல்லா ஃப்ளேவராக இருக்கும். கொஞ்சம் எண்ணெயிலே நம்ம சேர்க்கும்போது வாசம் நல்லாயிருக்கும். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நம்ம அதை வந்து வதக்கிக்கலாம். இப்போ ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளி வந்து சேர்த்துட்டு அதையும் வதக்கிடலாம். என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க, என்னடா அவ ஏதோ புதுசாக பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன பண்ணிகிட்டு இருக்க இவ்வளோ பெரிய பாத்திரத்தில், சிக்கனை கீழே வேக வச்சுட்ட ஓவனில், இதில் என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்டார். கேட்டு அவர் அரிசி ஊற வச்சுருந்தேன்னா, அரிசி எதுக்கு ஊற வச்சுருக்க, வெறும் அரிசி ஊற வச்சுருக்க, உளுந்து கூட போடலை, இட்லி தோசைக்கு ஊற வச்சுருக்கமே அப்படின்னு நினச்சிட்டு. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், இன்றைக்கி வந்து நான் வந்து மந்தி பிரியாணி பண்ண போகிறேன் அப்படின்னு. மந்தி பிரியாணியா, நார்மல் நாள்லேயே பிரியாணி சுமாராக தான் இருக்குது, இது என்ன மந்தி பிரியாணி அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு போனார். அப்புறம் தக்காளி வந்து வெந்தது, இந்த மாதிரி மசிஞ்சு வெந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். நான் அந்த சிக்கனில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கலை, ஏன்னா நம்ம இந்த பிரியாணிலையும் சேர்க்குறோம், அதுலேயும் சேர்த்தோம்னா ரொம்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து வாசம் அடிக்கிற மாதிரி திகட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இதில் மட்டும் சேர்த்துக்கலான்னு நான் அதில் சேர்க்கல. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா அது வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, அவ்வளோதான். இதுக்கு வந்து அந்த பிரியாணிக்கு ரைஸுக்கு இந்த மசாலா தான் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். அப்புறம் அரிசி வந்து நான் ஒரு சின்ன கி கப்பில், சின்ன கிண்ணத்தில் வந்து மூணு கப் எடுத்திருந்தேன். ஊற வச்சுட்டேன் ஆல்ரெடி அரிசி. அதனால் ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி, அப்போ மூணு கப்புக்கு நாலரை கப் அளவுக்கு தண்ணி. ஸோ இன்றைக்கி வந்து தம் போட்டு தான் பிரியாணி பண்ண போகிறோம். ஸோ அதனால் நாலரை கப் கரெக்டாக ஒரு கப்புக்கு ஒன்றரை அந்த அந்த அளவில் நம்ம எடுத்தோன்னா சூப்பராக கரெக்டாக வரும் பிரியாணி. ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். பாஸ்மதி அரிசின்றனால ஒரு கப்புக்கு ஒன்றரை, நார்மல் பொன்னி அரிசினா ரெண்டு கப் சேர்க்கணும். ஸோ இப்போ மூடி போட்டு நான் வந்து தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டேன். கொதிக்க வச்சதுக்கப்புறமா உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு, அரிசிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு, அப்புறம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசியும் அது கூட வந்து சேர்த்துடலாம். இந்த பாத்திரம் வந்து கம்ஃபர்டபுளாக இருந்தது. நான் ஏன்னா நல்லா அகலமாக பெரிய பாத்திரமாக இருக்கா, நமக்கு வந்து இந்த கரண்டியை வச்சு கிளறவும் நல்லா ரொம்ப வந்து இதாக இருந்தது. ஏன்னா பிரியாணிலாம் சமைக்கும்போது நல்லா அகலமான பாத்திரத்தில் செய்யும்போது நமக்கு வசதியாக இருக்கும். இப்போ அரிசியை வந்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, இதில் உள்ள தண்ணி வந்து கம்ப்ளீட்டாக வற்றக்கூடாது, அந்த அரிசி முங்குற அளவுக்கு வற்ற விடணும். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம், பத்து நிமிஷம் கூட தேவைப்படாது, ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து நமக்கு வற்றிரும். அது வற்றட்டும். இந்த சைடு சிக்கனும் வந்து வெந்துருச்சு ரெண்டு பக்கமும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கமாக அதை திருப்பி விடணும். அதை ஏன்னா அப்போ தான் வந்து அந்த மசாலையோட அதில் வந்து ஈரமாக ஒட்டிகிட்ருக்கும். ஸோ அதனால் அதெல்லாம் இது பண்ணுறதுக்காக நான் திருப்பி போட்டு வேக வச்சேன். ஸோ ரெண்டு சைடும் நல்லா பக்காவாக வெந்துருச்சு. லைட்டாக அந்த சிக்கன்லேருந்து தண்ணி மட்டும் லைட்டாக இருந்தது, அதை வந்து அப்படியே வடித்து விட்டுறலாம். இப்போ சிக்கனை எடுத்து தனியாக வச்சிடலாம். இந்த ஓவன் எப்படி யூஸ் பண்ணுறீங்க, ஈஸியாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்க. ரொம்ப ஈஸி தான். இல்லை டிகிரிஸ்லாம் கிடையாது, நம்பர் தான் இருக்கும் ஒன் டு டென் வரை. ஸோ ஒன் டு டென்னுனா டென்னுன்றது ஹை ஸ்பீடு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம லெவல் அட்ஜஸ்ட் பண்ணி வைக்க வேண்டியதான். இப்போ தண்ணி வந்து இந்த அளவுக்கு வத்திருச்சு.
ஆல்ரெடி நிறையா இருந்ததில்ல. இப்போ வந்து நம்ம தம் போட்டுடலாம். இன்னொரு அடுப்பில் தோசைக்கல்ல சூடு பண்ணி வச்சுருந்தேன். அதை எடுத்து இந்த அடுப்பில் அப்படியே வச்சுட்டு இதில் வந்து அந்த பிரியாணியை தூக்கி அப்படியே வச்சுட்டு இதை வந்து நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து தம் போட்டோம்னு வைங்களேன், சூப்பராக அந்த அரிசி வெந்துடும். ஏன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வந்து ரைஸ் குக் ஆயிடுச்சு, ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தான் குக் ஆகணும். ஸோ இதுக்கு மேலே நம்ம அந்த இப்போ தந்தூரி பண்ணி வச்சுருக்க சிக்கனை எடுத்து வச்சிடலாம். அதில் வச்சுட்டு அதை அப்படியே மூடி போட்டு நம்ம தம்மில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போட்டுடலாம். இப்போ ரைஸும் வெந்துடும், அந்த சிக்கனும் லைட்டாக அது கூட வந்து வச்சு நல்லா வெந்துடும். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. இப்போ சிக்கன் செட் ஆனதுக்கப்புறமா மேலே கொஞ்சம் கொத்தமல்லி புதினா, அப்புறம் நெய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம் மேலே ஒரு ஸ்பூனு. என்கிட்ட நெய் காலி ஆகிடுச்சு, நான் கடைக்கு போயில வாங்க மறந்துட்டேன். ஸோ அதனால் நெய் மட்டும் சேர்க்கல. ஸோ அது மேலே வந்து கொத்தமல்லி புதினா போட்டுட்டு அடுப்பை வந்து கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வைங்க. ஏன்னா நம்ம கீழே வந்து தோசைக்கல் வச்சுருக்கிறதுனால நமக்கு வந்து அடி பிடிக்காது.
இப்போ சூப்பராக பிரியாணியும் வெந்துருச்சு. நல்லா பொழு பொழுன்னே வந்திருந்தது. நல்லா சிக்கனை அந்த மூடி வச்சனால அதில் வந்துட்டு நல்லா ஃப்ளேவராக இருந்தது, வாசம் சூப்பராக இருந்தது. இதுக்கு நடுவில் வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு சின்ன கிண்ணம் வச்சு அதுக்குள்ளே இந்த இது வைப்பாங்க, அந்த ஸ்மோக் அந்த ஸ்மோக் ஃப்ளேவர் வர்றதுக்காக உள்ள இந்த கறி மாதிரி வச்சு அதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுவாங்க. ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சுருவாங்க. ஸோ அப்போ அந்த அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக அந்த பிரியாணி சிக்கனில் வரும்போது அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவரோட நல்லாயிருக்கும். அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன் யூடியூப் வீடியோஸில். பட் நான் அந்த மாதிரிலாம் பண்ணலை. அந்த ஃப்ளேவர் வந்து என் ஹஸ்பண்ட் பிடிக்கலன்னு சொல்லிட்டாருன்னா இப்படி பண்ணுறதுக்கும் நமக்கு எக்ஸ்ட்ரா வேலை தானே அப்படின்றனால நான் எதுவும் பண்ணலை, அப்படியே வந்து இறக்கிட்டேன். ஸோ இறக்கிட்டு சாப்பிட எல்லாரையும் கூப்பிட்டேன். என் ஹஸ்பண்ட் வேலை இருக்குது, நீங்கள் சாப்பிடுங்க நான் வரேன்னு சொன்னார். சரி எல்லோரும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணேன். அப்புறம் முகில் வந்து அம்மா சிக்கன் சிக்கன் கேட்டுகிட்டே இருந்தான். சரி அவனுக்கு எடுத்து கொடுப்பான், அவன் எப்படி சாப்பிட்றான் என்ன ரியாக்ட் பண்ணுறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தான் ஃபஸ்ட்டு எடுத்து கொடுத்தேன். எப்போவுமே நம்ம தான் ஊட்டி விடணும். இன்றைக்கி ஆர்வமாக ஆதவும் சரி முகிலும் சரி அவங்களா எடுத்து சாப்பிட்டாங்க. அந்த பெரிய பீஸாக இருந்தோன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. சூடாக இருக்கவும் கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்துருந்தான். உட்காந்துட்டு அப்படியே மேலே அந்த சிக்கனை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு பிச்சு சாப்பிட்டான். கம்ப்ளீட்டாக சாப்பிட்ல, கொஞ்சமாக சாப்பிட்டாங்க. அப்புறம் நான் சாப்பிட்டுட்டு அப்புறம் பசங்களுக்கு ஊட்டி விட்டேன். அப்புறம் என் ஹஸ்பண்டும் சாப்பிட்டு நல்லா இருக்குன்றாரு. நல்லா வந்து அந்த சிக்கனில் வந்து உள்ளே நல்லா மசாலா இறங்குற மாதிரி ஃபோக் ஸ்பூனை வச்சு நல்லா அதை இது பண்ணிவிட்டு பண்ணு நெக்ஸ்ட் டைம் பண்ணையில் அப்படின்னாரு. மற்றபடி சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்பவும் போல் பிரியாணி நம்ம நார்மலாக செய்கிறத விட இந்த மாதிரி செய்யும்போது நல்லாயிருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.